Welcome back to our channel Manakkar Aasiriyar. சற்று முன்பு கிடைத்த மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழகத்தில் உருவாகிறது புதிய புயல், இதனால் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. முன்கூட்டியே அறிவிப்பு தொடர்பாக தமிழக முதல்வர் முப்பத்தெட்டு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் அதே மாதிரி கலெக்டர்ஸோட ஆலோசனை நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் இப்போ தீபாவளி பண்டிகை இன்றோடு முடிவடைய இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் குறைந்த காற்று தாழ்வு மண்டலம் ரெண்டு வந்து உருவாகிருக்கு. இதனால் வந்து பார்த்தோன்னா இருபத்தி ஏழு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நிறைய ஆசிரியர்கள் மாணவர்கள் சொந்த ஊருக்கு சென்றுள்ள நிலையில் மக்களுக்காக அரசு எடுக்கக்கூடிய மிக முக்கியமான முடிவு என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை இருக்கோ அந்த மாவட்டத்திற்கு முன்கூட்டியே பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு வழங்குவதற்கான அறிவுரைகளை தமிழக அரசு சார்பாக வழங்கப்பட்டு இருக்குன்னு சொல்லி நமக்கு ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியாகியுள்ளது. வடகிழக்கு பருவமழை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாவட்ட ஆட்சியருடன் காணொலி மூலமாக இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஆலோசனை நடத்திட்டு இருக்காரு. வடகிழக்கு பருவமழை குறித்து தலைமைச் செயலகத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் முப்பத்தெட்டு மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரோட ஆலோசனை வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் டெல்டா மாவட்ட ஆட்சியர்களுடன் ஆலோசனைகள் வந்து பார்த்தீங்கன்னா பங்கேற்றிருக்கிறார்கள். ஸோ இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்யும் பட்சத்தில் அந்த மாவட்டத்தில் என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க வேண்டும், பள்ளி கல்லூரி மாணவர்கள் பாதிக்கப்படாத வகையில் முன்கூட்டியே வந்து பார்த்தீங்கன்னா மழைக்கால விடுமுறை வெளியிடப்பட வேண்டும், இந்த மாதிரிலாம் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்து முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாளை இந்த இருபத்தி ஏழு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்படுறதான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட அடிப்படையில் இருபத்தி ஒன்றாம் தேதி இன்றும் நாளை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி தொடர் கனமழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்ய இருக்கின்ற மாவட்டங்கள். ஃபஸ்ட்டு ரெட் அலர்ட்னு பொறுத்த வரைக்கும் அதி கனமழை கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் நாளை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால் இந்த மாவட்டங்களில் இன்றும் நாளையும் தொடர் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஆரஞ்சு அலர்ட் நம்ம பார்த்துட்டோம்னா மிக கனமழை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மிக கனமழை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி. அடுத்து மஞ்சள் அலர்ட் கனமழை பொறுத்த வரைக்கும் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, திருச்சி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தென்காசி ஆகிய மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகள் மிக விரைவில் வெளியாகும். இது தொடர்பாக தற்போது தமிழக அரசு முக்கிய ஆலோசனை நடைபெற்று வருகிறது. இதனால் தீபாவளி பண்டிகை விடுமுறை ஒரு சில மாவட்டங்களுக்கு நீட்டிக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. ஸோ உடனுக்குடன் மழைக்கால விடுமுறை, பள்ளி கல்லூரி விடுமுறை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் Manakkar Aasiriyar YouTube channel subscribe செய்து கொண்டு கீழே இருக்கக்கூடிய பெல்லைக்கானை ஆல் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தடுத்து விடுமுறை தொடர்பான அறிவிப்புகள் ஒன் பை ஒன்னாக வரும். ஸோ கனமழை இன்றும் நாளையும் தொடர் கனமழை இருக்கக்கூடிய மாவட்டங்களுடைய தொகுப்பு தான். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்று இரவுக்குள்ளே வரும் அப்படிங்கிற மாதிரி ஊடக தளங்களில் செய்தி குறிப்பு வெளியாகி உள்ளது. நன்றி.